மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
என்னண்ணா அப்படியே என்னையே உத்து பார்த்துட்டே இருக்கிறீங்க?
ஒண்ணும் இல்லடி பங்கஜம், உன் அழகு நாளுக்கு நாள் கூடிட்டே போகுதே. வீட்டுல பார்த்ததை விட வெளியில வந்ததுக்கு அப்புறம் இன்னும் அழகா தெரியறியே, அதான் உன்னையே ரசிச்சுட்டு இருக்கேன்.
போதும்ண்ணா, இதுவே குளிர் பிரதேசம் தான். நீங்க மேல் கொண்டு ஐஸ் எல்லாம் வைக்காதீங்க. இப்போ எதுக்காக ஐஸ் வைக்கிறீங்க?
ஏண்டி பங்கஜம், கொடைக்கானல் வந்ததுல இருந்து உன் கூட தனியா பேச முடியலடி சாமி. இந்த குரூப் எல்லாம் நம்மள போட்டு வாட்டி வதவு எடுத்துட்டா. அது இதுன்னு ஆள் ஆளுக்கு ஒரு மூலைக்கு போறா. இவங்களை கட்டி காப்பாத்துறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சுடி சாமி. உன்னை என்னால பார்க்க முடியல, உன் கூட பேச முடியல, ஒரே தவிப்பாயிட்டு.
என்னண்ணா பண்றது, ஒரு பொறுப்பை கையில் எடுத்துக்கிட்டானா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு தானே ஆகணும். எல்லா விரலும் ஒரே மாதிரி இருக்குமா சொல்லுங்க? அஞ்சு விரலும் அஞ்சு விதமா தானே இருக்கு. அது மாதிரிதான் ஒரு ஒரு மனுஷாலும் ஒரு ஒரு மாதிரி தான் இருப்பாங்க. எல்லாத்தையும் நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். வேற என்ன பண்றது?
என்ன முடிப்போ, உன்ன மாதிரி பொறுமையெல்லாம் எனக்கு கிடையாது அம்மா. என்ன படாத பாடு படுத்திட்டாங்க. அதுலயும் இந்த ராணி புருஷன் இருக்கிறானே, சரியான கேக் மாதிரியா இருக்காண்டி அம்மா. எப்படிதான் அவனை வீட்டுல வச்சிருக்காளோ உன் பொண்டாட்டி தெரியல.
ஆமாண்ணா, அவ ரொம்ப பொறுமைசாலி தான், ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் வாழ்றா. வேற என்ன பண்றது, அவளுக்கு வாழ்க்கை அப்படி ஆயிடுத்து. ஒரு பொம்பளை பிள்ளையும் இருக்கு, என்ன பண்ண முடியும்? பொறுமையா தானே போய் ஆகணும். அவளும் என்ன மாதிரி பொறுமைக்காரி தான் தெரியுமா?
ஏண்டி பங்கஜம், நானும் ராணி புருஷன் ஆட்டம் வள வள தொண தொணன்னு பேசுன்னு உன்னை டிஸ்டர்ப் பண்ணினே இருந்தா என்னடி பண்ணுவ நீ?
ஒன்றும் பண்ண மாட்டேனா, சிம்பிள் மேட்டர்னா. வத்த குழம்புல வசம்ப அரைச்சி ஊத்தி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் நீங்க பேசவே முடியாது. எப்படி?
நீ செஞ்சாலும் செய்வடி எம காதகி.
ஹாய் அம்மா, ஹாய் அப்பா, இங்க கொஞ்சம் பாருங்க. ஏன்னா இங்க பாருங்கண்ணா, நம்ம பொண்ணு வந்திருக்கா. ஏய் என்னடி பூ மாதிரி சொல்லவே இல்லை, திடீர்னு வந்து நின்னுட்டு சாக்கு கொடுத்துட்டு இருக்க. எப்படிமா சொல்லாம வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தேனா? நான் சும்மா நினச்சிக்கு எனக்கு லீவ் இல்லை, வர முடியாதுன்னு சொன்னேன். உங்களை வந்து கொடைக்கானல்ல சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு தான் நேரம் இங்கே கிளம்பி வந்துட்டேன். எப்படி?
குழந்தை நல்லா இருக்கியாமா? எப்படிமா தனியா நீயே வந்தியா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கீங்களா?
இல்லப்பா, நான் மட்டும்தான் வந்தேன். நேரா வீட்டுக்கு வந்துடலான்னு தான் பார்த்தேன். சரி உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு வர வரலன்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டேன் டைரக்டா. அம்மா, லவ் you. Love you செல்லம், லவ் you. உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப பேர் ஆனந்தம். சரி ஏதாவது சாப்பிட்டியா? அவன் சாப்பிட்றியா? வீட்ல இருந்து எல்லாம் இட்லி, சப்பாத்தி, தக்காளி சாதம், தயிர் சாதம், புளி சாதம் எல்லாம் கொண்டாந்துருக்கா. சாப்பிட்றியாமா கொஞ்சம்? எனக்கு வேண்டாம்மா, நான் வரும்போது தான் தயிர் சாதம் சாப்பிட்டுன்னு வந்தேன். நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேம்மா, இப்போ பசி இல்லைம்மா.
சரி குழந்தை வா, எல்லாரும் போட்டிங் போயிருக்காங்க, உன்னையும் கூட்டிட்டு போட்டுமா?
ஆ போலாம்ப்பா எல்லாரும். நீங்க போலியா? இப்பதான் போலான்னு பேசிட்டு இருந்தோம், அது கரெக்டா நீயே வந்துட்ட. சரி போலாமா? அம்மா எம்மா ஐயரம்மா ஐயரம்மா ஐயரம்மா, என் மகனை காணாமா. நானும் எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டேம்மா, என் மகனை காணாமா. நீங்க எங்கம்மா பாத்தீங்களாம்மா? என்னாச்சுமா, என்னாச்சு? ஏன் இப்படி அலறேல்? ஃபர்ஸ்ட் அலறத நிறுத்துங்கோ. எதுக்காக அழுதுட்டு இருக்கீங்கோ? ஐயோ நான் அழுகாம என்னத்த செய்வேம்மா. ஒத்த புள்ளம்மா, ஒத்த புள்ள பொத்தி பொத்தி வளர்த்தனே.
நான் இப்ப என்ன செய்வேன்? என் பிள்ளைய கொண்டாந்து கொடைக்கானல்ல தொலைச்சு விட்டேனே, நான் எங்கன்னு போய் தேடுவேம்மா, எங்கன்னு போய் தேடுவேன்?
இம்மா இம்மா அழுகாதீங்கம்மா, இங்கதான் எங்கேயாவது இருப்பாங்கம்மா. நீங்க ஏன் தேவையில்லாம அழுதுட்டு இருக்கீங்க? ஏற்கனவே ஒரு அம்மா அழுதுட்டு மான காண தேடிட்டு கிடந்துச்சு. அந்த அம்மா மான கண்டுபிடிச்சிருச்சான்னு தெரியல.
என்ன சொல்றீங்க? நீ யாரும் அழுதுட்டு இருந்தது? யார் பிள்ளைய காணா?
அதாண்டி பங்கச்சம், அவங்க அங்கம்மா இருக்காங்கல்ல, அங்கம்மா அவங்க அண்ணனோட சம்மந்தக்காரம்மான்னு நினைக்கிறேன். அவங்க பையனையும் மருமகளையும் காணான்னு சொல்லி தேடி அழுதுட்டு இருந்தாங்க. நான் தான் எங்கேயாவது சுத்தி பார்க்க போயிட்டு இருப்பா வந்துருவான்னு சொல்லி சமாதானம் பண்ணி அனுப்பி வச்சேன். அந்த அம்மாவையும் காணா, அவங்க பசங்களையும் காணா. இப்ப நானே இந்த அம்மா இவங்க பையனை காண வந்து அழுது நின்னுட்டு இருக்கா. ஒன்னும் புரிய மாட்டேங்குது. வந்த இடத்துல எல்லாம் தொலைஞ்சு போயிட்டு இருக்காளே.
ஐயோ ஐயோ கடவுளே, ஆம்பளை பையலுக்கு ஊரம் காணா போறாங்க போலயே. ஏன் பெத்த பிள்ளை எங்க போச்சோ, என்ன ஆச்சோ, அதுக்கு ஒரு விவரமும் தெரியாதே. அவ அப்புறாணி பையலே, அவ எங்க போனான்னு தெரியலையே. நான் எங்கன்னு போய் தேடுவேன் கடவுளே. மகனே பிரேம்குமாரு எங்கடா இருக்க? அம்மாட்ட வந்துருடா ராசா. ஐயோ அம்மா அம்மா இப்பெல்லாம் அழக்கூடாதும்மா. வந்த இடத்துல பாக்குறவங்க என்னமோ எதை நினைச்சிட்டு போறா. கொஞ்சம் அமைதியா இருங்கோ. உங்க பையன் எங்கேயா சுத்தி பார்த்துட்டு இருப்பான், வந்துருவாம்மா. ஏமா அலறீங்க? கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. பாட்டி பாட்டி கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்கோ. Relax relax. கெலாசா கெலாஸ் எனத்துக்குமா? எனக்கு அது குழந்தைகளுக்கு கொடுக்குறதானம்மா. அது எனத்துக்குமா இந்த நேரத்துல யாபப்படுத்திக்கிட்டு? நானே என் மகனை காணாம நாள கவலையில கிடக்குறேனே, நீ வேற கலாஸ் சாப்பிடேன்றியம்மா. பேசாம இருமா, சின்ன பிள்ளைன்றது கரெக்டா இருக்கு. கவலை தெரியாம பேசிக்கிறியம்மா நீ. என்னம்மா இந்த பாட்டி லூசு மாதிரி பேசுறாங்க? நான் ரிலாக்ஸ்னா அவங்க ரிலாக்ஸ்ன்றாங்க. ஷோ, இவங்களெல்லாம் கூட்டு டூர் சுத்தி பார்க்க வந்திருக்கீங்க பாத்தீங்களா? உங்களை சொல்லணும்மா.
பாருங்க பெரியம்மா, ஒன்னும் அழுகாதீங்க. உங்க பையன் வந்துருவான், எங்கேயும் போயிருக்க மாட்டான். கொஞ்சம் அமைதியா இருங்கோ.
எப்படிங்க அமைதியா இருக்க முடியும்? பெத்த மனம் வித்து பிள்ளை மனம் கல்லுன்னு என் மகனை காணாமனு நான் இங்க தவியா தவிச்சுக்கிருக்கேன். என் வயிறு காந்துதே, என் பிள்ளைய காணாமே. அவன் எங்க போய் சுத்திக்கிட்டு திரியானோ, யார் ஏமாத்தி கூட்டிட்டு போயிட்டாங்களோ என்னமோ தெரியலையே. அஞ்சு ரூபா சாக்லேட்டை கொடுத்தா கூட ஏமாந்து வாங்கி தின்ட்டு போயிடுவானே. அவன் சரியான பேப்பையிலாச்சே, அவனுக்கு ஒரு விவரமும் தெரியாதே. அடியே இந்த அடி சந்திரா, உன்னை எங்க ராவிக்கிறீங்க? நானே ஆளை காணாம இங்க வந்து நடிச்சிட்டு இருக்க. எதுக்கு உட்காந்து அழுதுக்கு இருக்கு? இப்ப என்ன அடியாச்சு? ஏக்கா ஏக்கா வந்துட்டியாக்கா? நான் என்னத்தக்கா சொல்லுவேன், என்னத்த சொல்லுவேன்? என் மகனை காணான்னு சொல்லுவானா? அவன் எங்கிட்டு போனேன்னு தெரியலன்னு சொல்லுவானா? அந்த இடத்துல முத்து கணக்கா இருந்து ஒத்த பிள்ளையும் தொலைச்சு விட்டேன்னு சொல்லுவானா? எதக்கா சொல்லுவேன்? என் மகனை காணாங்க்கா, என் மகனை காணாங்க்கா, உன் செல்ல குட்டி பிரேம்குமார காணாங்க்கா, எங்கிட்ட போயிட்டாங்க்கா தசை தெரியாம. ஏ கூறட்டவளே, என்ன சொல்லிச்சிருக்க? அவன் எங்க போக போறேன்? ஆம்பளை பையன் அவன் எங்கிட்டாலும் போயிட்டு வந்துடுவாண்டி. அதெல்லாம் எங்கிட்டும் போக மாட்டேன். அவன் பார்க்கதே கேத்துற மாதிரி இருப்பான். அவன் விவரமான வயதே, நீ தான் அவனை கேத்துற வளர்க்கணும்னு சொல்லி கேத்துற ஆக்கிவிட்ட. ஏமா உண்மையிலேயே உங்க பையன் தெளிவானவனா இல்ல கேத்துறையா? ரெண்டு பேரும் பேச்சுக்கு பேச்சுக்கு பே பையன்றாங்க, கேத்தரன்றாங்க. அப்பனா அவன் நல்லவனா கெட்டவனா ஒண்ணுமே புரிய மாட்டேனுது.
வந்த அமைதியாரு, அவங்க காதுல விழுந்துற போகுது, ஏதாவது தப்பா நினைச்சுக்க போறா.
இதுல என்னப்பா இருக்கு? நேத்து சந்தேகம் வந்தது கேட்டேன், அதுலயே தப்பா எடுத்துக்க போறாவ. சாமி சாமி, எங்க அம்மாவை காணா சாமி, எங்க அம்மாவை காணா, எங்க அம்மாவை கண்டுபிடிச்சு கொடுங்க சாமி. எங்க போனாங்கன்னே தெரியல சாமி. நாங்க எல்லா பக்கம் தேடி பார்த்துட்டோமே சாமி, எங்க அம்மாவை காணா சாமி.
என்னது உங்க அம்மாவையும் காணாமா? என்னப்பா சொல்ற? உன்னைய தேடித்தானப்ப உங்க அம்மா எல்லா பக்கமும் தேடிட்டு இருந்தா. உன்னையும் உன் சம்சாரத்தையும் காணான்னு சொல்லி எல்லா பக்கமும் தேடிட்டு இருந்தாளே, இப்ப அவங்களே காணான்னு சொல்லிட்டு இருக்க?
காணாமா காணாமா, உங்க அம்மாவையும் காணாமா, என் காணோம். வந்த இடத்துல பூரா காணா போட்டுட்டோமே. நம்ம கொடைக்கானல் சுத்தி பார்க்க வந்தோமா இல்ல காணா போட வந்தோமானே தெரியலையே. கடவுளே, உங்க அம்மாவாவது வயசானவங்க தான், போனாலும் பரவாயில்ல இருந்தாலும் பரவாயில்ல. என் பையன் வாழ வேண்டியவன், இன்னும் கல்யாணம் காட்சி கூட ஆகல, ஒரு முறை கூட ஆகல அவனுக்கு. அவன் எங்க போனான்னு தெரியலையே, நான் என்ன செய்வேன்?
ஏ அழுகாதடி அழுகாதடி, அவன் எங்கேயும் போயிருக்க மாட்டேன்டி, வந்துடுவியாண்டி, பத்திரமா வந்துடுவியான். பிள்ளை அதெல்லாம் விவரமான வேண்டி, நீ அழுகாம இருவி.
இங்க பாரு குழந்தை, சும்மா இரு. அத்தை எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க, எங்கேயாவது உட்காந்துட்டு இருப்பாங்க, அவங்க வழி தெரியாம வந்துருவாங்க, அமைதியா இரு.
ஐயோ போமா, நீ வேற. எங்க அம்மாவே பாவம், அதுக்கு ஊரும் தெரியாது உலகமும் தெரியாது எதுவுமே தெரியாது. அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு, அதை விட்டா எதுவுமே உலகம் தெரியாத பொம்பளை. பாவம் எங்க போச்சோ என்ன ஆச்சோ, எனக்கு ரொம்ப கவலையா இருக்கே. தம்பி தம்பி அழாதீங்க தம்பி, அதெல்லாம் வந்துருவா தம்பி, எங்கேயாவது இருப்பா, இங்கதான் எங்கேயாவது இருப்பா, தேடி கண்டுபிடிச்சிடலாம், அழாம இருங்கோ.
ஆமா ஆமா, உங்க அம்மாவுக்கு ஒண்ணும் தெரியாது, விட்டா அந்த கொடைக்கானலே விலைக்கு வித்துட்டு வந்துடும், அதுக்கு ஒண்ணும் தெரியாதான். இவன் சொல்றான் பாரு, குழந்தை பையன் பயங்கரமான ஆளு, ஆத்தா மேல இப்படி உசிரியே வச்சிருக்கான், வச்சுக்கிட்டா மட்டும் நடிச்சுக்கிட்டு இருக்கான், ஆத்தாவை பிடிக்காத மாதிரி. பிரேம்குமாரு பிரேம்குமாரு, உனக்கு ஆசை ஆசையா பிரேம்குமார்னு பேரு வச்சேனேடா, நான் பேரு வச்சு பிள்ளை பத்த நேரம் நீ இப்படி காணா போயிட்டேடா, எங்கடா இருக்க என் ராசா, வந்து சேர்ந்துருடா அம்மா கிட்ட.
அம்மா அம்மா அழாதீங்கம்மா, கொஞ்சம் அமைதியா இருங்க. அமைதியா இருந்தா யோசிக்க முடியும் என்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு சொல்லி. மத்தவங்க எல்லாம் காணா, எல்லாம் போட்டிங் போனாங்க, என்ன வராம இருக்காங்க. நீங்க இப்படி கத்திட்டு இருக்கீங்க, கொஞ்சம் யோசிக்க விடுங்க என்ன பண்ணலாம்னு சொல்லி. இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணா எப்படி யோசிக்க முடியும்?
மம்மி மம்மி மம்மி, என்ன மம்மி இந்த குழந்தை மணியை விட்டுட்டு ஏன் மம்மி போனேன், எங்க மம்மி போனேன், என்னைய தேடித்தேன் போனேன்னு சொல்றாங்களே மம்மி, என்னாலதான் நீ காணா போயிட்டியா மம்மி? மம்மி மங்கம்மா மம்மி.
ஐயோ பங்கஜம், இங்க இருந்தா எனக்கு தலையை வெடிச்சிடும் போல இருக்குது. நான் போய் என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு வரேன், யார்கிட்டயாவது பேசிட்டு வரேன். இவங்களை கொஞ்சம் பாத்துக்கோ, இங்க நிக்க முடியல என்னால.
சரிங்கண்ணா போங்க, போய் அவளை எங்க இருக்காங்க தேடி இருக்கான வழியை பாருங்க, நான் பாத்துக்கிறேன் போங்க.
ஏமா என்னம்மா இது, உங்களுக்கு இதெல்லாம் தேவையாம்மா? வந்தீங்களா வந்த இடத்துல வேலையை பார்ப்பீங்களா? தேவையில்லாம டூருக்கு ஆர்கனைஸ் பண்றேன்னு சொல்லிட்டு இப்ப பாருங்க ஆள் ஆளுக்கு ஒரு பிரச்சனை கொண்டு வந்து விடுறாங்க. கொடைக்கானல் சுத்தி பார்க்க வந்தீங்களா இல்ல பிரச்சனையை பார்க்க வந்தீங்களா?
பூமாரி பூமாரி சத்தம் போடாதடி, அவ காதுல விழுந்துற போது சங்கடப்படுவாள்ல. அவளே பாவம் அம்மாவை காணா பையனை காணா அழுதுட்டு இருக்கா, அவங்க முன்னாடி இப்படி பேசக்கூடாதுமா, கொஞ்சம் அமைதியா இரு பூமாரி. ஏ கிழவி என்ன செஞ்சுட்டு இருக்க, கை கால் உடைஞ்சு கீழே விழுந்து செத்துக்கு போயிட போற, இறங்கு முதல்ல.
ஏய் போடி, நான் கேள்வி நீ குமரியாக்கும். என்ன முடிதான் கொஞ்சம் நரைச்சிருக்கு, நீ நானும் ஒரே மாதிரி தான் இருக்கோம். நீ என்னைய கிழவிங்கிற, பேசாம இருடி. என்புட்டு நாள் கனவு தெரியுமா கொடைக்கானலுக்கு வரணும்னு சொல்லி நானும் என் புருஷனும் கொடைக்கானல் வந்து குணா பாட்டுக்கு டான்ஸ் ஆடணும்னு எம்புட்டு நாளா கனவு கண்டுக்கு இருந்தேன் தெரியுமா. நடக்கவே இல்லையே. அந்த மனுஷன் உயிரோட இருக்கிற வரைக்கும் நடக்கலையே அது. அந்த மனுஷன் பாவம் எம்புட்டு நாள் ஆசைப்பட்டார் தெரியுமா. பாசு பணம் இல்லாம எங்க ஆசை ஊர நிராசையா போச்சு. இன்னைக்குதான் அந்த ஆசை நிறைவேற போகுது. என் புருஷன் இல்ல, ஆனா அவரை நினைச்சு அந்த பாட்டை நான் பாடாம விட மாட்டேன்டி.
பாட்டி நீ பாட்டு பாடு, டான்ஸ் ஆடு, எது வேணாலும் பண்ணு, கீழே இறங்கி வந்து பண்ணு பாட்டி. அந்த ரெண்டு பாறை மேல காரை வச்சு நிக்கிறியே, வழி கீழே கீழே வந்துட்டு என்ன பண்ணுவ?
ஏய் யாருடா பேசிக்கிருக்க பாட்டி பூட்டின்ட்டு? இப்பதானே சொன்னேன் எனக்கு வயசு கொஞ்சம் தான் உங்களோட அதிகம், அஞ்சு வயசு வேணா கூடுதலா இருப்பேன், இல்லைன்னா பத்து வயசு கூடுதலா இருப்பேன் அதிகமா பார்த்தா. அதுக்கு போய் பாட்டின்றீங்க, ஆண்டின்னு கூப்பிடுங்கடா லூசுகளா. தேக்குடா தேக்கம் கட்டடா, நானு விழுந்துருவேனா சும்மா, நானு எதுலி வவால் மாதிரி ஏறி நிப்பேன்டா.
டேய் விடுறா பிரேம்குமார், நமக்கு என்ன விழுந்து அது பாட்டுக்கு கையால் உடைஞ்சு கிடக்கட்டும், நமக்கு என்ன வந்துச்சு.
என்ன காயத்ரி நீ கட்டிக்க போறவனா கண்டவங்க முன்னாடி வாடா போடான்லாம் கூப்பிடுற, ஏதோ பேர் சொல்லி கூப்பிடுற பிரேம்குமார்னு சரித்தேன், அதுக்காண்டி இப்படி வாடா போடான்லாம் கூப்பிடுவாங்க. எங்க ஆத்தா கேட்டுச்சுன்னா வையும் பாத்துக்க.
உன்னை கடிக்கிற போறேன்னு நான் உங்ககிட்ட சொன்னேனா? இல்ல இல்ல, நீயே உட்காந்து இமேஜின் பண்ணிக்கிறவ தேவையில்லாம. இங்க பார், தேவையில்லாத ஆசையெல்லாம் மனசுல வளர்த்துக்கிட்டு இருந்த அவ்வளவுதான், நல்லதுல சொல்லிவிட்டேன்.
ஏய் என்னாடியே இப்ப என்ன தேவை தப்பா சொல்லிவிட்டியா? உண்மை தானே சொல்றியா? ரெண்டு பேரும் லவ் பண்ண போய் தான் நீங்க உட்காந்துக்கிட்டு கள்ளத்தனமா பேசிக்கிருந்தீங்க நான் வர்றப்ப. இப்ப என்னடி நல்லவ மாதிரி பேசுற நீ? இந்த பிரேம்குமார் தாண்டி உனக்கு ஏத்த ஜோடி. கிளே உன்னை கொண்டே முடியும் பாத்துக்க. இப்பதானே சொன்னேன் ஆண்டின்னு சொல்றாண்டு, பழைய படிக்கும் பாட்டிங்கிற நீ. விடிய விடிய ராமாயணம் கேட்டு விடிய கால இருந்துச்சு சீதைக்கு ராமன் சித்த பேண்டியா நீ?
ஆ சரிங்க ஆண்டி, சரிங்க ஆண்டி, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. நீங்க பாடுங்க ஆண்டி, நான் உங்க பாட நான் கேக்குறேன். அவ கிடக்குறா காயு.
கண்மனா அன்போடு காதலி நான் எழுதும் கடிதமே. கடிதமா மடலா ஏதோ ஒண்ணு வச்சுக்கோங்க. பொன்மனா உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே. உன்னை நினைத்து பார்க்கையில் ரத்தம் கொட்டுதே, அதை எழுத நினைக்கையில் வாய் முட்டுதே. லாலலா லா லால லாலலா லா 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 லா. அபிராமி ராமியே சிவகாமி ஹாமியே, மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி கொடுமையானது.
கிழவி, நீ பாடினது எதுவுமே எனக்கு கேட்கல. ஆனா கடைசியில சொன்னியே கொடுமையானதுன்னு, அது வேணா உண்மைதான். உனக்கெல்லாம் ஒரு லவ் ஸ்டோரி, அது கேட்கறதே ரொம்ப கொடுமை. அதை பாடி வேற காட்டுறது அதை விட கொடுமை. அதுல நீ ஏறி நின்று பாடுறியே அது மகா கொடுமை. இப்ப சொன்னது கரெக்ட். ஏன் ஜமந்தி, இது போட்டிங்க சூப்பரா இருந்துச்சுல, நல்லா சார்ல ரெண்டு விழுந்துக்கிட்டு அப்படியே குளு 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 குளுன்னு சூப்பரா இருந்துச்சு. என்னையெல்லாம் விட்டாக்க ஒரு நாலு முழுக்க கூட போய்க்கிருப்பேன். எங்க காசு கேட்கறானே, ஒரு மணி நேரம் போறதுக்கே அறுநூத்தம்பது ரூபாங்கிறியா? என்னண்டு ஐம்பது நேரத்துக்கு போறது? நம்ம நல்லாத்தான் இருந்துச்சு. கொஞ்சம் காசு தான் ஒரு ஐம்பது ரூபாண்டா கூட பரவாயில்ல, ஒரு ரெண்டு மணி நேரம் கூட இருந்திருக்கலாம், மூணு மணி நேரம் இருந்திருக்கலாம். ஆமா சமந்தி, சூப்பரா இருந்துச்சு. நீங்களா ஒரு ரவுண்டு தானே போனீங்க, நான் ரெண்டாவது ரவுண்டு ஏமாத்தி போயிட்டே இல்ல குரூப்புக்குள்ள சேர்ந்து டிக்கெட்டே எடுக்கல. என்ன சம்மந்தி சொல்றீங்க? டிக்கெட் எடுக்காம ரெண்டு போனீங்க, கண்டுபிடிச்சிருப்பாங்களே அவங்க தான். உள்ள நுழையிலேயே டிக்கெட் வாங்கிட்டு தானே விடுறாங்க, அப்புறம் ரெண்டு போனீங்க. அதுக்கெல்லாம் ஒரு திறமை வேணும் சம்மந்தி. நானும் என்ன பண்ணேன், வயசானவளா பாவமா போய் பேசி, தம்பி தம்பி சின்ன பிள்ளைய கூட்டுக்கு போயிருக்காங்க, அது போட்ல கூட்டுக்கு போக முடியாது குளிரும், நான் குழந்தைய வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஏமாத்தி போய் சொல்லி உள்ள ஓடி போயிட்டேல்ல. அட சம்மந்தி, என்னென்ன திருட்டு வேலை திருக்கோசம் எல்லாம் பண்ணிட்டு போய்க்கிங்க, கண்டுபிடிச்சாங்க அப்படித்தான் உங்களை கட்டி வச்சு தோலை விட்டு போடுவாங்க பாத்துக்கோங்க. அட வாங்க சம்மந்தி, அவங்க ஏன் அறுநூத்தம்பது ரூபா அறுநூறு ரூபா ஒவ்வொரு விஷயம் கொடுக்கறதுக்கு யார் வச்சிருக்கா? நாத்து கொடுக்கணும், நம்ம ராஜதந்திரத்தை யூஸ் பண்ணி போயிட்டு வரணும், அதையும் திறமை. அது கிடக்கட்டும், இது என்ன அது என்னமோ கேட்டு போட்டு வச்சிருக்காங்களே, இந்த விலங்குகள்லாம் இருக்கும்ல அது மாதிரி தெரியுது பாக்குறதுக்கு. இதுக்குள்ள என்ன இருக்கு, இது என்னன்னே தெரிய மாட்டேங்குது. சம்மந்தி, அதுக்கெல்லாம் நாலு எழுத்து படிச்சிருக்கணும் சம்மந்தி, என்னைய மாதிரி. நீங்க வா ஒண்ணும் தெரியாதவங்க, ஆனா அதுக்கு அடி எழுத்தே தெரியாது. உங்களுக்கு எப்படி தெரியும்? இருங்க இருங்க நான் படிச்சு சொல்றேன். சரி சரி, நீங்க தான் நல்லா இங்கிலீஷ் பீஸ் எல்லாம் நல்லா படிப்பீங்கல்ல, இது என்ன ஓட்டுக்குன்னு படிச்சு பாருங்க. என்ன வித்தியாசமா இருந்தா உள்ள போய் பார்த்துட்டு வருவோம்.
C H E T T I A R Chettiar. சட்டியாரா? சட்டினா என்ன சட்டி? ஏதோ ஒரு Chettiar. P A R K park. Chettiar பர்க்குன்னு போட்டிருக்கு. அப்படின்னா என்னதுன்னு தெரியலையே. ம், பர்க்குனா சாப்பிட்ற முட்டாயி, பர்க்குன்னா என்னது? சட்டியார்னா என்ன? என்ன சொல்றது? சமதி, இது செட்டியார் பர்க். சட்டியாரு பர்க்கா அப்படின்னு என்னது? சட்டினா சோறு சட்டியா குழம்பு சட்டியா? அது என்னமோ சமந்தி, ஏதாவது நூலகம் அந்த மாதிரி ஏதாச்சும் கூட இருக்கும். அதான் நமக்கு எதுக்கு சமந்தி, வாங்க போவோம். அதை சொல்லுங்க, நூலகத்துக்கெல்லாம் நம்ம என்ன செய்ய போறோம்? படிக்க போறோம். நமக்கே கண்ணும் தெரியாது கடையும் தெரியாது. வாங்க, எங்க இவளுகெல்லாம் காணா வந்தவளுகளே? அவங்களாம் நடந்து போய் கேட்காங்க, வாங்க நம்மளும் போவோம். எப்படியோ சமந்தியை ஏமாத்தியாச்சு நூலகம்னு சொல்லி. இது என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இது யாருக்கையாவது கேட்கணுமே. என்னங்கடா எல்லாம் அங்கிட்டு போய்க்கிருக்காங்க, நீங்க எங்கிட்டு வந்துருக்கீங்க? நாங்க பார்க்குள்ள போக போறோம் பாட்டி, போய் சுத்தி பார்த்துட்டு வரான்னு போறோம். பார்க்கா? பார்க்குதே அப்பாவை சுத்தி பார்த்துட்டோம்ல, அப்புறம் எங்க போக போறீங்க? இந்த இருக்குல்ல பாட்டி, இந்த பார்க்கு தான் போக போறோம். ஏது இதா? என்னாரே நீ படிச்ச வயலா இருக்க, உனக்கு நூலகத்துக்கும் பார்க்குக்கும் வித்தியாசம் தெரியாதா? இது நூலகம்டா, நூலகத்துக்குள்ள போய்கிட்டு பார்க்கு போறேன்ற. எப்பத்தா இது பார்க்கு தான் அப்பத்தா, நூலகம் யார் சொன்னது உங்களுக்கு? இது பார்க்கா? பார்க்கத்தையும் பர்க்குன்னு படிச்சிட்டோமோ? கொஞ்சம் அவசரப்பட்டோம் போல இருக்கு. கிழவி இன்னைக்கு நம்மள காரி காரி துப்ப போறாளே. என்னடா சொல்ற? பார்க்கா? என்னடா பார்க் இது? பார்க்குன்ட்டு இருக்க. இப்பதானே சமந்தி படிச்சு பார்த்து சொல்லுச்சு, அப்புறம் நூலகம்னு சொல்லிக்கிருக்கு, நீங்க வாட்டுக்கு பார்க்குண்டா என்ன அர்த்தம்? ஐயோ அப்பத்தா, இது பார்க்கு தான் அப்பத்தா, அவங்க ஏதோ தெரியாம சொல்லிருப்பாங்க. என்ன சமந்தி இதெல்லாம் என்னன்னு கேக்குறேன். நீங்க ஏதோ படிச்சவங்க, நாலு எழுத்து படிச்சவங்க, எல்லாம் தெரியும் நினைச்சவங்களா ஒரு ஆள் மதிச்சு கேட்டா நீங்க என்னன்னா பார்க்க நூலகம்னு சொல்லிருக்கீங்க. நீங்களாம் ஒரு ஆள் ராணி, இப்படிதான் நீங்க வெட்டு வந்து பண்ணி தருவீங்களா எல்லாம் தெரிஞ்ச மாதிரியேவும்? சமந்தி அது ஒண்ணுமில்ல சமந்தி, ஃபர்ஸ்ட்லாம் பர்க்குனா நூலகம் தான் வச்சிருந்தாங்க, இப்பதே பர்க்க பார்க் ஆக்கிட்டாங்க போல. அது நூலகம் இல்ல, செட்டியார் பார்க்கு. பரவாயில்ல பரவாயில்ல, அந்த அளவுக்கு சட்டியாருனாலும் கரெக்டா படிச்சு சொன்னீங்களே, இல்லன்னா வேற ஒன்றும் சொல்லாம. எப்பத்தா அதுவும் தப்புதான் எப்பத்தா, அது செட்டியார் பார்க் இல்ல செட்டியார் பார்க்கு. என்னடி சொல்ற, செட்டியார் பார்க்கா? ஆமா அப்பத்தா, உங்ககிட்ட எலிப்பாட்டி அடிச்சு விட்டுருக்கு. அதையும் மாத்திட்டாங்களா? அப்பனா அதுவும் தப்பா? ஐயையோ, கேள்வி கேவலப்படுத்திடுவாளே இன்னைக்கு நம்மள. இதை சொல்லி சொல்லியே நம்மளை கேவலப்படுத்துவாளே. இதெல்லாம் ஒரு பொழப்பு. தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு மட்டும் வெட்டி பமாத்து பண்ணணும்? சம்மந்தி சம்மந்தி, இதெல்லாம் உண்மை நினைச்சு நீங்க நம்பிட்டீங்க. இதெல்லாம் ஜஸ்ட் பண்ணுக்காக, உங்களை காமெடி பண்றதுக்காக தான் இப்படிலாம் செஞ்சேன்.
எனக்கு தெரியும் அது செட்டியார் பார்க்னு அப்பாவையே படிக்க தெரியும். இருந்தாலும் உங்களை சிரிப்பு காட்டலாம்டி அப்படி தப்பு தப்பா சொல்லி விளையாண்டேன். என்னது விளையாட்டு சொன்னீங்களா? ஏன்னா அவங்களுக்கு அத்தை மகளா மாமா மகளா விளையாட்டு சொல்றதுக்கு கேட்டா ஒழுக்கமா சொல்லுங்க சம்பந்தியே. நீங்க வாட்டு தப்பு தப்பா சொல்லி தெரியாதீங்க. வாங்க அங்கிட்டு பேசாம. அப்பாடா, நம்ம சொன்ன பொய்ய நம்பிருச்சு போல. இந்த லூசி எதை சொன்னாலும் நம்பும் போல இருக்கு. இந்த உலகம் நம்மள நம்புற வரைக்கும் நம்ம எதை வேணாலும் சொல்லலாம் போல. இருக்கட்டும் இருக்கட்டும், உங்களை பாத்துக்கிறேன். என் குட்டை உடைச்சு என்னை கேவலப்பட்டுட்டீங்கல்ல, உங்களை வாசமா வச்சு செய்யற ஒரு நாள். போங்க போங்க, இப்ப மாசமா இருக்கீல, அதனால புருஷன் முன்னாடி தப்பிச்சிங்க, ஓடுங்க.